ஏய் இறங்குடா, வாடா, போடா.
எங்கடா? எந்த கடை?
இதுக்குள்ளதான் சார்.
ம்
போடா.
சார், என்ன சார் விஷயம்?
யார் யா நீ?
நான் இந்த கடை மேனேஜர்.
நாங்கள் சிபிலேருந்து வரோம். போன மாதம் கோயம்புத்தூரில் கொள்ளடிச்ச 1.5 கோடி மதிப்புள்ள நகையை இங்கே தான் வித்ததா அவன் வாக்குமூலம் கொடுத்துருக்கான்.
சார்.
அதான் கடை செக் பண்ண வந்திருக்கோம்.
சார், நாங்க அந்த மாதிரி ஆளுங்க கிடையாது. 40 வருஷமா கடையை நடத்திக்கிட்டு இருக்கோம். பழைய நகைங்களையே.
Shut up!
Sir, கொஞ்சம் நிதானமா.
Stop it! இந்த சிபிஐ வெற்றி செல்வனை கேனப்பேன் நினைச்சியா? ராத்திரி பகலா தெரு தெருவா அலைஞ்சவனை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா கதையை அளக்கிற. ராஜேந்திரன், கடையை செக் பண்ணியா?
சார் சார், அவசரப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா எங்க முதலாளி வந்துருவாரு.
சர்ச்! எப்பயா வருவாரு? எப்ப வருவாரு? அவர் நல்லா அதுன்னு பார்த்து வர வரைக்கும் நான் உட்கார்ந்து இருக்கணுமா?
எக்ஸ்கியூஸ் மீ சார், எங்க முதலாளிக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். ஆனா அவர் எப்ப வர்றாரோ அதுதான் நமக்கெல்லாம் நல்ல நேரம். இப்ப வந்துருவார் பாருங்க. வணக்கம் ஐயா.
அவர் சிபிஐ வெற்றி செல்வனா எவனோ கொள்ளையடிச்ச நகை நம்ம கடையில் வித்ததா வாக்குமூலம் கொடுத்துருக்கானா, அதை பத்தி விசாரிக்க வந்திருக்காரு.
வெற்றிய உள்ள வர சொல்லுங்க.
சார், உங்களை உள்ள வர சொன்னாங்க.
வாங்க வாங்க, வணக்கம், உட்காருங்க.
ஏய், நானும் உட்காந்து விருந்து சாப்பிட வரல, கடையை பூட்டி சீல் வைக்க வந்திருக்கேன்.
அப்படி சொல்லி 5 லட்சமோ 10 லட்சமோ லஞ்சம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்க.
ஏய், இந்த சிபிஐ வெற்றி செல்வனை யாருன்னு நினைச்சேன்?
வண்ணாரப்பேட்டை கபாலின்னு நினைச்சேன். என்ன உன்னோட ஒரிஜினல் பேரை சொல்றேன்னு பாக்குறியா? என்னோட ஒரிஜினலை பாக்குறியா?
Kasi Viswanathan, Central Bureau of Investigation, சிபிஐயா?
Original CBI. நானும் உன்னை பிடிக்கிறதுக்காக 6 மாசமா கடை கடையா வேஷம் போட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் நாம சந்திச்சிருக்கோம். போலாமா?
ஏய் டேய், என்ன சார் ஆச்சு? உள்ள சிபிஐ ஆபீசர் இருக்காங்க. ஐயோ, வாங்கடா. டேய், சீக்கிரம் ஓடுடா, ஓடு, சீக்கிரம் உள்ள போ. டேய், என்னாச்சுன்னு பாருங்கடா.
கரண்ட் கட் ஆயிடுச்சுனா?
ஷிட்!
கடவுள் பாவத்தை தொலைக்கிறதுக்காக காசிய படைச்சான். உன்ன மாதிரி பாவிகளை அழிக்கிறதுக்கு இந்த காசி விஸ்வநாதனை படைச்சிருக்கான்.
என்னுடைய தந்தை நீதிபதி சதாசிவம் காணாமல் போய் இன்றோடு 60 நாட்கள் ஆகிறது. இதுவரை போலீசாரால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அதை கண்டித்து நான் தீக்குளி.
Silence, silence, silence.
நீதிபதி சதாசிவம் காணாமல் போன வழக்கில் போலீசாரின் நடவடிக்கைகளில் திருப்தி இல்லாததால் இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்கும்படி இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. அப்பா, என் வண்டியை ஓரமா இறக்கி வை.
എന്താ പെരിയ CBI?
Sir, வர வழியில வண்டி ரிப்பேர் ஆகி டெட் பாடி ஆயிடுச்சு. அதனால மீன் பாடி வண்டியில அள்ளி போட்டு வந்துட்டேன்.
ഇത് എന്താ അത്?
அதாகப்பட்டது ஜட்ஜி சதாசிவம் காணாம போன வழக்கில் புதிதாக புலன் விசாரணை செய்ய வரும் எங்கள் அண்ணா சொக்க தங்கம்.
ഏ
இப்படிலாம் பேசி பொன்னாட போத்தனா தான் சார் நம்ம ப்ரொமோஷனை கரெக்ட் பண்ண முடியும்.
ഇവിടെ വാ. ഇത് എന്താ അറിയുമോ?
சார், 3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நம்ம ஆபீஸ்க்கு வந்தப்போ நாங்களாம் கலெக்ஷன் பண்ணி போட்டோமே அந்த சால்வே இது எப்படி சார் புதுசாவே வச்சிருக்கீங்க?
അതെ, ഇത് വേറെ എന്താ ചെയ്യും? കുളിച്ചിട്ട് തലതോട്ടില്ലെങ്കിൽ ഈറ ഉറിഞ്ഞിട്ടില്ല.
ஓ
കുളിർക്ക് പോത്തലാങ്കിൽ കാലുക്കും തലയ്ക്ക് എട്ടാൻ പാടില്ല. കുഴந்தைகளுக்கு ட்ரெஸ் தைக்கலாങ്കിൽ കരകാട്ടക്കാരിമാരുണ്ടെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ട്.
சார், உங்களை மாதிரி ஒரு சால்வை வச்சிருக்கிறவங்களுக்கு தான் ப்ராப்ளம். 100 200 சால்வெல்லாம் வச்சிருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? அப்படியே மடிச்சு இஸ்திரி போட்டு ஜவுளி கடையில் கொடுத்து காசு வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ഏ ഇതെന്താ ബിസിനസ്സോ? ഒരു പെരിയ ആളെ பார்க்குമ്പോ ഒരു പുസ്തകം വാങ്ങിക്കൊടുക്കും. സമയം കിട്ടപ്പോ ആള് പഠിച്ചെങ്കിൽ അറിവ് വളരും, കൊടുത്ത ആളുടെ ஞாபகம் വരും. പുസ്തകം ഒരു വലിയ സ്നേഹിതന് ഷേക്സ്പിയർ പറഞ്ഞു, അറിയോ?
சார், நீங்க தத்து புத்துன்னு தமிழ் பேசினாலும் ஒரு அருமையான தத்துவத்தை சொல்லி என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க. நான் உடனே ஆபீசர் வரதுக்குள்ள சைக்கிள் கேப்ல வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
എന്റെ ഭഗവാനെ, ഈ നായർ இந்த ഒരാളെ திருத்தி അല്ലേ?
சிபிஐ கிளம்பிட்டான்.
சிபிஐ என்னோட ஏரியாவை கிராஸ் பண்ணிட்டான்.
Good morning sir.
Good morning.
I am Guruvayur Kesavan Nair, IPS.
ஆஹா,
இவரெல்லாம் ஜட்ஜி கேஸில் ரெண்டு டீமான sir. Mister Narayanan, mister Sankaran.
Sir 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 sir, good morning sir. I am head constable Kandasamy. இந்த டீம்ல நானும் ஒருத்தன் சார். நம்ம சந்திப்பின் அடையாளமா ஒரு சின்ன அன்பளிப்பு.
என்னது?
புத்தகம் சார், புத்தகம். இதை வீட்டில் பத்திரமா வச்சு காலாகாலத்துக்கு படிச்சீங்கன்னா உங்களுக்கு அறிவும் ஊறும், என் ஞாபகமும் வரும். புத்தகம் ஒரு வல்லிய சிநேகிதன்னு ஷேக்ஸ்பியரே சொல்லியிருக்காருன்னு சார் தான் பரிஞ்சி. சார், ஒரு சின்ன மனுஷன் ஒரு பெரிய மனுஷனுக்கு அன்பளிப்பு கொடுத்தா சந்தோஷமா வாங்கிட்டு போனோம், முறைச்சிட்டு போறாரு சார். என் அறிவு கண்ணை திறந்த மாதிரி நீங்க அவருடைய அறிவு கண்ணையும் திறங்க.
அவர் அறிவுக்கண்ணை திறக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ எந்த அறிவுக்கண்ணை திறந்தாச்சலே.
Thank you sir.
ம்,
அது எந்த விதத்துலன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உலகத்தில் எவனவனுக்கு அட்வைஸ் கொடுக்கணும், எவனவனுக்கு அட்வைஸ் கொடுக்கண்டான்னு இப்போ நான் அறிஞ்சு. இதே சார் ഈ കേസിൽ நான் என்கொயரி பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் இதில் உண்டு சார். மொத்தம் 117 பேர் விசாரிச்சு, அதில் சந்தேகப்பட்ட 4 7 பேர் அரசஞ்சு விசாரிச்சு ஒன்றும் டெவலப்மெண்ட் இல்லை சார். ஆ டீட்டெயில்ஸ் மொத்தம் இதில் உண்டு சார். நீங்கள் படிச்செங்கில் மனசிலாகும் சார்.
உடனடியாக நான் படம் வரைகிறதுக்கு ஒரு டிராயிங் போர்டும் ஸ்கெட்ச் பண்ணி ரெடி பண்ணுங்க.
படமோ?
You mean ஓவியம்?
எனக்கு பொழுது போகலைன்னா உடனடியாக நான் படம் வரைய ஆரம்பிச்சிருவேன்.
எனக்கு பொழுது போகலன்னா பாத்ரூம்ல உட்காந்து புக்கு படிப்பேன். நீங்க வேணா இங்கே படிங்க. Sorry sir. ஆ, பிரமாதம்.
ஏடோ இன்னும் வரைய தொடங்கலடா.
அவர் பேனாவை பிடிக்கிற ஸ்டைலை பார்த்தாவே தெரியல எவ்வளவு பெரிய வேலைக்காரன்னு.
இவன் யாரு, எங்க இருக்கான்னு உடனடியா கண்டுபிடிச்சாகணும்.
படம்லாம் நல்லா வரைகிறீங்க, ஓகே. உங்க கற்பனையில் வந்தவனை நாங்கள் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
இவன் கற்பனை இல்ல, நிஜம். இன்னைக்கு என்ன கொலை செய்ய முயற்சி பண்ணவங்களை இவனும் ஒருத்தன். நேத்து வரைக்கும் என்ன கொலை செய்ய யாருமே முயற்சி பண்ணல. இன்னைக்கு இந்த கேஸை பொறுப்பேற்றுக்க வரும்போது வழியில என்ன கொலை செய்ய முயற்சிக்கிறாங்கன்னா ஜட்ஜை கடத்தினவங்களுக்கும் இவனுக்கும் கண்டிப்பா சம்பந்தம் இருக்கு. இந்த நூலை பிடிச்சா அந்த மலையை இழுத்துடலாம்.
நீங்க சொன்னதை செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது சார். உங்க வெற்றிக்கு பின்னாடி நான் இருக்கிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு சார். இல்ல நாங்கெல்லாம் இருக்கிறோம்னு சொல்ல வந்தேன். என்னதான் இருந்தாலும் போலீஸ் போலீஸ் தான், சிபிஐ சிபிஐ தான்.
ஏட்டு ஏட்டு தான்.